மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் நூற்றி இருபத்தி எட்டாவது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. வி ரமேஷ் வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
சென்னை எழும்பூரில் பாமக தலைவர் அன்புமணி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
இல்லைங்க, நான் இப்போ இருக்கிற யார் ஆளுங்கட்சி? இப்போ ஆளுங்கட்சி தான் நான் கேட்க முடியும், வேற யார்கிட்ட நான் போய் கேட்க முடியும்? நான் அதுவும் நான் சொல்லியிருக்கிறேன், நான் அதுவும் நான் சொல்லியிருக்கிறேன். மாத்தி மாத்தி இவ்வளவு காலமா பண்ணியிருக்கிறீங்களே, இது ஏன் செய்யலை? நான் சேலத்தை எடுத்துக்கங்க. சேலத்துல அவங்க இப்போ முன்னாள் முதலமைச்சர் அவரு சேலத்துல ஒருவர் தான் அது. அங்க ஏற்காடு மலையிலேருந்து அவ்வளோ தண்ணி வருது, சரபங்கா நதியிலேருந்து, திருமணிமுத்தாறுலேருந்து, வசிஷ்ட நதியிலேருந்து வருது. அந்த தண்ணியை என்ன, நம்ம மேட்டூர் தண்ணியே வேண்டாம் சேலம் மாவட்டம் முழுக்கும். அந்த தண்ணியை செக் பண்ணி டேமை பண்ணி அதில் அந்த பயன்பாட்டில் சேலம் மா சேலம் மாநகரத்துக்கு தேவை வந்து ஒரு டிஎம்சி ஒரு வருஷம் முழுக்கும் ஒரு டிஎம்சி தான். அங்கே சேலம் பக்கத்தில் வந்து பனமரத்துப்பட்டி ஏரின்னு இருக்கு, அது வந்து தூர் வாரனா ஒரு டிஎம்சி கொள்ளும். இந்த சரபங்கா நதியிலேருந்து போகிறது நாலுலேருந்து ஆறு டிஎம்சி தண்ணி சரபங்கா நதியிலேருந்து சாக்கடையா மாறி பூலாம்பட்டின்னு காவிரியில போய் கலக்குது. அங்க எடப்பாடி பக்கத்துல போகுது. அதுல செக் பண்ணி அதுல ரெண்டு டிஎம்சி தண்ணி பனமரத்துப்பட்டி ஏரியில எடுத்து போலாமே. நல்ல crystal clear sweet water, Yercaud தண்ணினா அவ்வளவு சுவையா இருக்கும் தண்ணி. அதை விட்டுட்டு மேட்டூர் தண்ணி வேணும், மேட்டூர் தண்ணி வேணும், மேட்டூர்ல சாக்கடை தண்ணி தான் இருக்குது. பொறுத்துக்குங்க, அவ்வளவுதான்.
சென்னை எழும்பூரில் பாமக தலைவர் அன்புமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திமுகவை எதிர்க்கும் அணியில் விரைவில் இணைய உள்ளேன் என்று அன்புமணி தெரிவித்தார். விவசாயிகளிடம் இருந்து நெல் கொள்முதல் செய்ய போதுமான வசதியை திமுக அரசு ஏற்படுத்தவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டினையும் பதிவு செய்தார். தமிழகத்தில் விளையும் ஒட்டுமொத்த நெல்லில் மூன்றில் ஒரு பகுதியை மட்டுமே தமிழக அரசு கொள்முதல் செய்கிறது என்றும் திமுகவை எதிர்க்கும் அணியில் விரைவில் இணைய உள்ளேன் என்றும் அன்புமணி தெரிவித்தார்.
தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து வரும் நேரலை காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. டாக்குமெண்டே கொடுத்துட்டோம், டாக்குமெண்டே கொடுத்துட்டோம். அவங்களுக்கு கூட சொல்லுங்க, இதுக்கு மறுப்பு கூட சொல்லுங்க, இல்ல ஒரு மேடையை போட சொல்லுங்க. இது மறுப்பு நான் வரேன், பேசலாம். அது என்ன எனக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி எனக்கு என்ன? எனக்கு தமிழ்நாட்டுல தொழில் வந்தா எனக்கு சந்தோஷம், எனக்கு பெருமை. ஆனா உண்மையா வரணுமே, வராம வந்துருச்சு வந்துருச்சு சொல்றது தானே. எது என்ன அது? தப்பு சொன்னா நாங்க நிச்சயமா வெளியில சொல்லுவோம், புக்கே போட்டிருக்கிறோம். இது என்ன காழ்ப்புணர்ச்சி பதில் சொல்லுங்க. நீங்க சொன்னீங்களே தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் நாங்க வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம்னு சொன்னீங்களே, இதை நான் போட்டிருக்கேன், வெறும் அறுபத்தாறு தான் நிறைவேற்றிருக்கீங்கன்னு மறுப்பு சொல் சொல்லுங்க. அதனால சும்மா பொய்யை விளம்பரம் சொல்லிட்டு வச்சுட்டா அரசியல் காழ்ப்புணர்ச்சி என்ன இருக்குது இல்ல? நன்றி, வணக்கம். நன்றி.
சென்னை எழும்பூரில் பாமக தலைவர் அன்புமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது தமிழகத்தில் விளையும் ஒட்டுமொத்த நெல்லில் மூன்றில் ஒரு பகுதியை மட்டுமே தமிழக அரசு கொள்முதல் செய்கிறது என்றும் திமுகவை எதிர்க்கும் அணியில் நிச்சயம் இணைவேன் என்றும் அன்புமணி செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்தார்.